حي على الصلاة.
ஆக நமக்கு நேரத்தை கடத்தி தொழுவது ஒரு பாவமாகவே தெரியல. நாம நல்லா நிம்மதியா இருக்கிறோம். நான்லாம் தொழுகிறேனா இல்லையா? 5 வேளை தொழுகிறேன். ஆனா தொழுகிறது நேரத்தை கடத்தி. ஆனா பெருந்தன்மையா பேசுவோம், நானா கரெக்டா தொழுகிறேன்பா, கரெக்டா தொழுவிட்டு தான் இருக்கிறேன், என்ன கடையில கொஞ்சம் வேலை அவ்வளவுதான், ஆனா தொழுதுருவேன். அன்பானவர்களே, அஸ்ஸலாத்து ஃபீ வக்திஹா, தொழுகை என்பது அதற்குரிய நேரத்தில் தான் இருக்கிறது, எனக்குரிய நேரத்தில் இல்ல. தொழுகை தொழுகைக்கென்ற ஒரு நேரம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு எனக்குரிய நேரத்தில் தொழுகை நான் ஆக்கி வச்சிருக்கிறேன். இப்படி மார்க்கம் கற்றுத்தரல. தொழுகைக்கென்ற ஒரு நேரம் இருக்கு, அதெல்லாம் தான் சொல்ல முடியும். எனக்குரிய நேரமா இருக்குன்னு சொன்னா இந்த போக்கு அப்படியே கையாண்டால் நேற்று 2 மணிக்கு எந்திரிச்சு லுகர் தொழ முடியுமா? அன்பார்ந்தவர்களே, சிந்திச்சு பார்க்கணும். ஆக நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய அந்த தொழுகையினுடைய நிலைமை எந்த நிலைமையில இருக்கு? அன்பார்ந்தவர்களே, குறிப்பாக இந்த மாதத்தினுடைய தொழுகையை நான் எப்படி கடைபிடித்து வருகிறேன்? ஐவேளை தொழுகையை நல்ல முறை இமாமோடு, அவ்வளவு தக்பீரோடு, தக்பீர் தஹ்ரீமாவோடு allahu akbar என்று இமாம் கட்டும் பொழுது அந்த தொழுகையோடு நான் சேர்ந்து நிற்கிறேனா என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறும் பொழுது ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். பின்னால் அல்லாஹ் பதிவு செய்ய எப்படிப்பட்டவர்கள்? அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்களுடைய தொழுகையில் அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? பொடுபோக்காக, அலட்சியமாக இருப்பார்கள். அல்லாஹ் கூறும் பொழுது யாரெல்லாம் தொழவில்லையோ அவர்களுக்கெல்லாம் கேடுதான் என்று இங்க பதிவு செய்யல. அல்லாஹ் சொல்லும் பொழுது தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான். எப்படிப்பட்ட தொழாளிகள்? அவர்கள் பொடுபோக்காக இருப்பார்கள் அல்லது பிறருக்கு காமிப்பதற்காக வேண்டி தொழுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு கேடுதான் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல்லாஹ் பதிவு செய்கிறான். கேடு என்று சொல்லுபவன் சாதாரண மனிதர் அல்ல, ஜப்பார், ஒட்டுமொத்த உலகத்தை அடக்கி ஆளக்கூடியவன், நாளை மறுமையுடைய அதிபதி, மாலிக் யௌமித்தீன். அந்த ஜப்பார் பதிவு செய்கிறான், தொழுகையாளர்களுக்கு கேடுதான் யார் அவருடைய தொழுகையில் அலட்சிய போக்கை கடைபிடிப்பார்களோ.
حي على الفلاح.